ஏழாம் வகுப்பில் முதல் பருவம் சொல்லும் பொருளும். ஃபஸ்ட்டு டாபிக் எங்கள் தமிழ். எங்கள் தமிழ்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் ஒன்று ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும். இங்கே ஊக்கி இருக்குது, அங்கே ஊக்க இருக்குது. ஸோ ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும். விரதம் நோன்பு. குறி குறிக்கோள், குறி குறி. பொழிகிற வருகின்ற. ஒன்றல்ல இரண்டல்ல. ஒப்புமை இணை, ஒப்புமை இணை. அற்புதம் வியப்பு, அற்புதம் வியப்பு. முகில் மேகம். உபகாரி வள்ளல். அடுத்த டாபிக் காடு. ஈன்று தந்து. கொம்பு கிளை. அதிமதுரம் மிகுந்த சுவை. களித்திட மகிழ்ந்திட. நச்சரவம் விடமுள்ள பாம்பு. விடுதி தங்கும் இடம். அடுத்த டாபிக் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். அடுத்த டாபிக் புலி தங்கிய குகை. சிற்றில் சிறுவீடு. கல் அலை கற்குகை. யாண்டு எங்கே. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. அடுத்த டாபிக் பார்க்கலாம். பாஞ்சை வளம். சூரன் வீரன். பொக்கிஷம் செல்வம். ஜாஸ்தி மிகுதி. விஸ்தாரம் பெரும்பரப்பு. வாரணம் யானை. பரி குதிரை. சிங்காரம் அழகு. கமுகு பாக்கு. Thank you. Subscribe my channel.